நண்பர்களே, இந்த வாழ்வில் நாம் வெற்றி பெறுவதற்கு நாம் முன்னோர்கள் பல பல சோதனைகள் செய்து, பல பல போராட்டங்கள் செய்து, பல பல முயற்சிகள் எடுத்து அதனுடைய வெற்றியின் மூலியமாக தன்னுடைய ஆழ் மனதை தன்னுடைய சர்வெண்ட் ஆக்கி, இன்றைக்கி நிறைய நீங்கள் கிரிப்டோ கரன்சி மீட்டிங் போனாலும் சரி, எம்எல்எம் மீட்டிங் போனாலும் சரி, இல்லை வந்து பிட்காயின்ஸ் மீட்டிங் போனாலும், ஷேர் மார்க்கெட் மீட்டிங் போனாலும் சரி, இன்றைக்கி நிறைய உளவியலாளர்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யார் பேசினாலும் மனம், ஆள் மனம், மேஜிக்கல் மைண்ட், மிராக்கல் மைண்ட், ஆழ்மனதின் அற்புதம், ஆழ்மனம் இப்படிலாம் சூப்பராக வேலை செய்யுது, ஆழ்மனம் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு நிறைய கதை சொல்லுவாங்க. அந்த கிளாஸஸ் நிறையாவும் அட்டன் பண்ணியிருப்பீங்க. இது வந்து புது வகையான சக்சஸ்ஃபுல்ல கொடுக்கக்கூடிய நுட்பங்கள். இப்போ வந்து ஒரு கட்டளையை உங்கள் எல்லோருக்கும் 25 பேருக்கும் கட்டளை வாக்கியங்கள் உருவாக்கி கொடுத்து விட்டேன். நான் உங்களோட லட்சியம் பணம் தான் வேண்டும், பணம் தான் சம்பாதிக்க வேண்டும், பணத்தை தான் உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீர்கள் என்றால், பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி ரூபாய் என் வசமாக வேண்டும், 10 கோடி ரூபாய் என் வசமாக வேண்டும், 10 கோடி ரூபாய் என் வசமாக வேண்டும், 10 கோடி ரூபாய் என் வசமாக வேண்டும் என்ற அற்புதமான கட்டளையை எழுதி ஒட்டியிருக்கின்றீர்கள். ஓகே நண்பர்களே, இதற்கப்புறம் வந்து வாழ்க்கையில் நான் சொல்வது போன்று ஒரு கதையை சொல்லிட்டு ஆரம்பிப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு சக்சஸை கொடுக்குது, நமக்கு முன்னோர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க, இந்த விஷயத்துல நம்மளும் கீழே விழுந்து கையை உடைச்சு காலை உடைச்சு இதை கொண்டு போகாம கண்டிப்பா அந்த வெற்றியை நோக்கி நாம் பயணிக்கலாம் என்பதற்கு இது ஒரு உதாரணம். சரியா சார்? இது ஒரு பணம் வேண்டும் 10 கோடி. அது மாதிரி உங்களுடைய பிரீத்திங் டயத்துக்கு ஏற்ப அந்த நாக்கை கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க சார். ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு டைம் தரேன். அந்த யூட்டன் போடுற இடம் ஆழ்மனம் முழுக்க மூச்சு காற்றை சுவாச காற்றை பயன்படுத்தி சுவாச காற்று யூட்டன் போடுற இடத்துல நம்ம பணம் வேண்டும் 10 கோடிங்கிற கட்டளை ஏற்றுறோம். புரியுதா பட்டு சுரேஷ் நான் என்ன சொல்ல வரேன்னு? உங்களுடைய ஆழ்மனதை ஓப்பன் பண்ணி உங்கள் ஆழ்மனம் எந்த இடத்துல ஓப்பன் ஆகுங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சி அந்த ஆழ்மனம் யூட்டன் போடுற இடத்துல பணம் வேண்டும் 10 கோடி அப்படிங்கிற அற்புதமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லுகின்றேன். புரியுதா சார்? பட்டு சுரேஷ் சார் புரியுதா?
சார் புரியுது சார்.
ரொம்ப எளிமையான டெக்னிக், ரொம்ப வலிமையான டெக்னிக். காலையில் எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிட்டு ரொம்ப முயற்சி வேண்டாம். காலையில் எந்திரிச்சோடனே உங்களுடைய காலையில் எழுந்த உடனே நம்ம முதல் பண்ண வேண்டிய வேலை, நான் சும்மா 10 ரூபா நோட்டு எடுத்து காமிக்கிறேன். உங்கள் ஒரு மேஜிக்கல் பாக்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று, டைரி ஒன்று வச்சுக்க சொன்னேன். அதில் நோட்டு ஒன்று, இது மூணையும் பக்கத்துலேயே வச்சுங்க. நீங்கள் எந்திரிக்க இடத்துலையே மேக்சிமம் உங்களுக்கு வெங்கடாஜலபதி குபேரன் படம் போட்ட டைரி இருந்தால் அதை வாங்கிங்க. அந்த டைரியை வாங்கிட்டு என்ன பண்ணுறீங்க, பெட்டில் எந்திரிச்ச உடனே காலையில் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா பண முகத்தில் முழிக்க வேண்டும். நான் சும்மா 10 ரூபா புது நோட்டை வச்சு கண்ணி காமிக்கிறேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. காலையில் எழுந்த உடனே இந்த 10 ரூபா நோட்டு ஒரு 11 21 இப்படி கையில் வச்சுக்கணும். 11 21 கையில் வச்சுக்கணும். நல்லா மோந்து பார்த்து நல்லா இப்படி புது நோட்டு அப்படி நல்லா மோந்து பார்த்து இப்படி ரெடி பண்ணிட்டு காலையில் எந்திரிச்சோடனே மகாலட்சுமி முகத்தில் முழிக்கின்றீர்கள். முழிக்கும் போது காலையில் எந்திரிச்சோடனே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போ பணத்தை அப்படி எண்றோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 எண்றோம்ல. இப்போ என்ன பண்ணுறோம்? ஒவ்வொரு வாட்டி எண்ணும் போதும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒவ்வொரு வாட்டி எண்ணும் போதும் பணம் வேண்டும் 10 கோடி, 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 பணம் வேண்டும் 10 கோடின்னு இப்படி பணத்து முகத்தில் முழிச்சிட்டு நாளைக்கெல்லாம் 100 ரூபா தாளோ 500 ரூபா தாளோ ரெடி பண்ணி வச்சுங்க. ரெடி பண்ணவங்க குரூப்பில் போடுங்க. போட்டு முடிச்சுட்டு பெட்டில் உட்காந்துருக்க போட்டு பல்லு விளக்குறீங்களோ விளக்கலையோ, விளக்கணத்துக்கு அப்புறம் கண்ணை மூடிக்கிட்டு இந்த பிரீத்திங் இப்படி இழுத்து இப்படி யூட்டன் போடுறீங்க, இப்படி இழுத்து இப்படி யூட்டன் போடுறீங்க, இப்படி இழுத்து இப்படி யூட்டன் போடுறீங்க. யூட்டன் போடுற இடத்துல உருவ மத்தியில் பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடிங்கிறத உங்களுடைய சுழுமுனை நாடியில் ஏற்றுங்கள். உங்களுடைய சுழுமுனை நாடியில, உங்களுடைய சூட்சும நாடியில ஏட்டுங்க. அது 72,000 நாடி நரம்புலும் போய் உங்க ஆழ் மனதில் போய் நிற்பதுவும் நடப்பதும் உட்காருவதும். சார் ஓஷோ சொல்லுகின்றார், எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக அனுபவிங்கள். பணமா ஓஷோ வந்து 74 ஏக்கர்ல ஆசிரமம் வச்சிருந்தார், 100 ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருந்தார், கோடி ஒரு நாளைக்கு அவர் போடுற ட்ரெஸ் 1 கோடி ரூபாய். அப்படி ரிச்னஸாக வாழ்ந்துட்டு போன மனிதர். அதனால உங்களுக்கு ஆசைப்படுறதுல தப்பு கிடையாது. பணத்தை பற்றாக்குறையோட வச்சுக்கிட்டு ஞானங்கிறதுக்கு ஒரு துளியும் கெட்டாது. ஆகவே அருளார்க்கு உலகம் இல்லை, பொருளார்க்கு உலகம் இல்லைங்கிற மாதிரி அந்த அருளையும் பொருளையும் ஒரு சேர பெறுவதற்கு, அருளையும் இன்பத்தையும் ஒரு சேர பெறுவதற்கு பணம் என்ற அற்புதமான விஷயத்தை நாம் உருவாக்கத்தான் வேண்டும். நான் எவ்வளோதான் ஸ்டெமினார் போனாலும், எவ்வளோதான் விஷயங்கள் போனாலும் ஆழ்மனம் எப்படி இருக்குது, பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக நினைங்க. அதை என்னத்தை நினைக்கிறது, அதை சுருக்கி ஒரு கட்டளை வாக்கியமாக கொடுத்து, ஒரு கமாண்டு மந்திர சொல்லாக கொடுத்து உங்களை உச்சரிக்க வைத்து அது எந்தெந்த மாதிரிலாம் உங்கள் ஆழ் மனசுல சொருவலான்னு இப்போ 2 டெக்னிக் அருமையாக சொல்லியிருக்கேன். ஒன்று, காலையில் எழுந்தவுடன் கண்ணை மூடி உட்கார்ந்து கொண்டு உள்ளங்கையை பார்த்து விட்டு உங்களுடைய புதுத்தாள் எப்பொழுதுமே தலைமாட்டிலேயோ இல்லை வேற எங்கேயோ அந்த புதுத்தாள் எடுத்து நியூ இயர் அன்னைக்கு முழிப்பீங்களோ அது மாதிரி என்ன செய்கின்றீர்கள், அந்த நோட்டை ஒவ்வொரு வாட்டி எண்ணும் போதும் பணம் வேண்டும் 10 கோடி, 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 பணம் வேண்டும் 10 கோடி. இப்போ திருப்பி இந்த சைடு வரும்போது பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடிங்கிற கமாண்டை நல்லா ஆழமாக டீப்பாக அற்புதமாக உங்களுடைய உள்ளத்தில் மனசுல ரொம்ப ஆழமாக பதிகிற அளவுக்கு இந்த பணம் வேண்டும் 10 கோடி அப்படிங்கிற கட்டளையை தெளிவாக திருப்பி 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 சொல்கின்றீர்கள். தெளிவாக திருப்பி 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 உங்கள் உள் மனசுக்குள்ளே போகிற மாதிரி, தெளிவாக திருப்பி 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 உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் போகிற மாதிரி, தெளிவாக திருப்பி திருப்பி உள் மனசுக்குள்ளே போகிற மாதிரி. இந்த சார் நுட்பங்கள் தான் முக்கியம். புரியுதா பாலாஜி? நுட்பங்கள் தான் முக்கியம். ஃபஸ்ட்டு அப்படி கொய்யமையான ஒரு பாராகிராஃபில் இருந்த உங்களோட லட்சியத்தை ஒரு கமாண்ட் கட்டளை வாக்கியமாக எழுத சொன்னேன். அதுக்கப்புறம் 12 ஆசைகளை கீழே கிளைக்கலைகளாக எழுத சொன்னேன். கீழே உள்ள கிளைக்கதைகளை சும்மா பார்த்துக்கிட்டு மட்டும் வாங்க. அதை வந்து டைரியில் எழுதி வச்சா போதும், அதை கட்டளையாக சொல்ல வேண்டாம். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த மாதிரி கிரெடிட் கார்டு அடைக்கணும், என்னுடைய கடனை ஃபுல்லாக எழுதணும் அப்படிங்கிறத எழுதி வாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலுள்ள மாஸ்டர் கட்டளை இருக்குது பார்த்தீங்களா, அதோட உட்கட்டளை அந்த கட்டளை எல்லாத்தையும் அதை எடுத்துக்கிட்டு அந்த மேஜிக்கல் மைண்டே அதை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கு பேர் தான் மேஜிக்கல் டைரி. சொல்ல போறீங்களா இல்லையா? அந்த காலத்தில் வந்து ஸ்ரீராம ஜெயம் இதெல்லாம் 108 வாட்டி லட்சத்து வாட்டி எழுதுனாக்க கடவுளை வசியம்ன்ற மாதிரி இந்த ரெண்டு விஷயத்த தெளிவாக செய்தோம் என்றால் ரொம்ப நல்லா இருக்கும் சார். இதற்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சார்ட் ஒன்று, வால்பேப்பர், ஒரு வால்பேப்பர் சார்ட் மாதிரி கட் பண்ணி ஒரு அடி ஸ்கேல் அளவுக்கு, ஒரு அடி ஸ்கேல் அளவுக்கு அந்த சார்ட்டை கட் பண்ணிவிடுங்க. ஒரு அடி ஸ்கேலை வச்சு இப்போ வந்து 7 கலரில் சார்ட் வாங்கி சொல்லியிருக்கேனே, அதில் ஒரு அடி ஸ்கேல் அளவுக்கு ஒரு சார்ட்டை கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டு ஒரு பச்சை கலர் சார்ட் எடுத்துங்க. பச்சை கலர் சார்ட் வருதான்னு பாருங்க. அப்படி இல்லைனாக்கா பச்சை கலர் சார்ட் தான் மேக்சிமம் வேணும். அப்படின்னா ப்ளூ கலர் சார்ட், பச்சை இல்லைன்னா ப்ளூ கலர் சார்ட், ஊதா கலர் சார்ட். அதில் சிகப்பு கலர் ஸ்கெட்சால் உங்களுடைய கட்டளையை ஒரு 10 பேப்பரில் எழுதுங்க. 10 பேப்பரில் எழுதுங்க. பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடின்னு எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் இப்போ உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, உங்கள் லேப்டாப் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இந்த கபோர்டில் எழுதி அதை ஒட்டிடுங்க. பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி, பணம் வேண்டும் 10 கோடி. சார் எந்திரிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் பெட்ரூம்ல படுத்துட்டு எந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்ம அதிகமாக டக்குன்னு போகிற இடம் எது சார்? பாலாஜி சார்,
பாத்ரூம் தான்.
பாத்ரூம் கதவு தானே?
ஆமாங்க சார்.
பாத்ரூம் கதவு திறக்கிற இடத்துல பணம் வேண்டும் 10 கோடின்னு எழுதிருங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்ததுக்கப்புறம் வேற எங்க ரொம்ப அதிகமாக இது பண்ணுவீங்க? இப்போ ஒரு மேஜிக்கல் டைரி ஒன்று எது சொல்லியிருக்கேனே, அதில் ஒன்றா சொறி விட்டுருங்க. சொல்றாங்க டைரியில இப்போ நீ நடுப்புற டைரி எடுத்து
ம். சரிங்க சார்.
இந்த சார்ட்டை இப்படி சொறி விட்டுறீங்க. சொல்ல போறீங்களா? இந்த டைரியில ரெண்டு விஷயத்த சொருவணும், துருத்திக்கிட்டு இருக்கணும். ஒன்று என்ன? ரெண்டு விஷயம்,
இந்த கட்டளை வாக்கியம்.
கட்டளை வாக்கியம் ஒன்று துருத்திக்கிட்டு இருக்கணும். நன்றாக கவனிங்கள் நண்பர்களே. இந்த 100 வருஷ ஆள் ஒன்று துருத்திட்டு இருக்கணும் டைரியில எப்பொழுதுமே.
ம்.
அந்த ஆள் மனம் தன்னால வேலை செய்யும். சொல்ற புரியுங்களா இல்லையா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்படி இப்படி டைரியில எப்பொழுதுமே இந்த பக்கம் இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கணும்.
ம்.
இந்த புக் இதாக வந்து நம்ம வந்து இந்த இடத்துல இந்த கயிறை யூஸ் பண்றோம்ல, இதை பிரிக்கிறதுக்கு இப்படி ஒரு பட்டு கயிறு இருக்குல்ல, அதுக்கு பதிலாக இந்த கயிறோடு சேர்த்து என்ன பண்றீங்க, அந்த சார்ட் பணம் வேண்டும் 10 கோடிங்கிற சார்ட்டை வச்சிருக்கீங்க. சொல்ற புரியுங்களா இல்லையா? என்ன ரெண்டு விஷயம் வைக்க போறீங்க பாலாஜி, தெளிவா சொல்லுங்க.
சார் கரெக்டா நீங்க சொல்லும்போது எனக்கு ஆடியோ வரலைங்க சார், கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க சார் ப்ளீஸ். சாரி.
ஆடியோ வந்தவங்க சொல்லுங்க. ஜான் வின்சென்ட் என்ன சொன்ன? ஜான் வின்சென்ட் என்ன சொன்ன?
அந்த டைரி நாடால நம்ம பணம் வேண்டும் 10 எழுதி ஒட்டிட்டா நம்ம அதை எடுக்கும் போதெல்லாம் பார்த்து படிச்சுட்டே இருக்க முடியும் சார்.
ம் ம் அதுக்கப்புறம் டைரியை துருத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்பொழுதுமே மேஜிக்கல் டைரி நம்ம கூட இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இதுக்குள்ள நம்ம லேப்டாப் பேக்குள்ள, நம்முடைய ஆஃபீஸ் பேக்குள்ள எப்பொழுதுமே இருக்கணும். அதில் ஒரு பணம் வந்து துருத்திக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இப்போ வந்து நீங்கள் 10 ரூபா நோட்டில் மேஜிக் பண்ண போறீங்களா, 100 ரூபா நோட்டில் பண்ண போறீங்களா, 500 ரூபா நோட்டில் பண்ண போறீங்களா, நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நாளைக்கு பேங்க்ல போய் புது நோட்டாக வாங்கிட்டு வந்துருங்க, சரியா?
Okay sir.
வாங்கிட்டு வந்து அதை அற்புதமாக வைக்கணும்.
Okay sir.
அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோனுடைய வால்பேப்பரில் என்னத்தை வைக்கிறீங்க? பணம் குவியலாக கொட்டுறதை குவியலாக வைக்கிறீங்க. டிபியில் குபேரோட ஃபோட்டோ வைக்கிறீங்க, இல்லை மகாலட்சுமியோட ஃபோட்டோ வைக்கிறீங்க. இப்போ இதெல்லாம் வந்து நான் சொன்னதுக்கு வர மாற்ற போறீங்க. இப்போ டிபியை பார்க்கும்போதும் சரி, உங்களுடைய ஃபோனுடைய வால்பேப்பரை பார்க்கும்போதும் சரி, உங்களுடைய கமாண்ட் சப்கான்சியஸ் மைண்ட் அது பாட்டுக்கு உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு செயல்படுத்திக்கிட்டே இருக்கும். புரியுதா?
சரிங்க சார்.
அது பாட்டுக்கு அது ஒரு ரவுண்டு ஓடிக்கிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும்.
Okay.
அதே மாதிரி டைரி எடுத்து பார்க்கும்போது அது உங்களுக்கு துருத்திக்கிட்டே இருக்கும். சார் இன்னைக்கு நான் சின்ன சின்ன டெக்னிக்காக நிறைய டெக்னிக் சொல்லியிருக்கேன், எல்லாரும் அப்சர்வ் பண்ணுங்க. முதல் விஷயம், இதுக்கெல்லாம் மூலாதாரம் வந்து இன்னைக்கு பாருங்க, 2-3 நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்க. சைன் எலைட் தந்திரால இருக்கவங்க, கிங்ஸ் வந்தார் காணும். அதுக்கப்புறம் நிறைய நண்பர்கள் கூட்டம் வந்திருக்கீங்க. எல்லாரும் தெளிவாக முதல் கிளாஸ் ஆடியோ இன்னொரு வாட்டி ஒரு வாட்டி கேட்டுட்டு உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் கட்டளை வாக்கியத்தை எப்படி செலுத்துவது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, இருந்தாலும் சொல்கிறேன். மேஜிக்கல் டைரியில் அந்த நாடா வந்து அந்த புக் மார்க்கரில் பணம் வேண்டும் 10 கோடின்னு வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பணம் துருத்தி கொண்டு இருக்க வேண்டும் நண்பர்களே. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்கேன் நண்பர்களே. பச்சை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அழகாக சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த நான் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது கதை சொன்னேன்னு சொன்னேன்ல, Thomas Alva Edison, sorry Henry Ford இருக்கார்ல, ஹென்ரி ஃபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆழ்மனதை பயன்படுத்தி இந்த வாகனத்தை, இந்த பறவைகள், இந்த வாகனம், இந்த மனுஷன் டிராவல் பண்ணுறது ரொம்ப ஸ்லோவாக டிராவல் பண்ணுறான், மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறான், மனுஷன் டிராவலிங்கில் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கான், அந்த டிராவல் நல்லா பண்ணணும், டிராவலிங்கில் வந்து ஒரு அட்வான்ஸ்டு காரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காரை கண்டுபிடிக்கணும்னு ரொம்ப யோசிச்சிருக்காரு. அவருடைய சிந்தனையில், அவருடைய செயலில், அவருடைய செயல் 24 மணி நேரம் அது உதித்து கொண்டே இருக்கின்றது. அதுக்கப்புறம் அதுக்கான இன்ஜினியர் ரெடி பண்ணி, அதுக்கான விஷயங்கள்லாம் ரெடி பண்ணி, அந்த காரை ரெடி பண்ணி, அந்த ஜெர்மன் நகரில் இருக்கக்கூடிய மேயரு, அந்த ஊர் மக்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த காரை டெமோ செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது. மொத மொத யோசிச்சு பாருங்க நண்பர்களே, மொத மொத ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி சக்கரங்களை கண்டுபிடிச்சி கார். இப்போ நம்ம Benz car, Audi car, car இல்லாத உலகமே கிடையாது. அன்னைக்கு அந்த காரை அவர் கண்டுபிடிச்சி எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த காரை டெமோ பண்ணி இந்த மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஊர் உலகத்தையே கூப்பிட்டு ஓட்ட ஆரம்பிச்சாராம். அவர் ஒரு மேயர் தூக்கி உட்கார வச்சு வச்சுட்டு இவர் தூக்கி வச்சுட்டு காரை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. மக்களுக்கு ஒரே கை தட்டுது. இங்கேருந்து அந்த கார் போகுது, இங்கேருந்து கார் போகுது போகுது, கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் போய் அந்த கிரவுண்டில் போகும்போது தான், மேயர் நான் போதும்பா, அங்கே இருக்கிற விஐபி 2 பேர் பண்ணிட்டு நான் போதும்பா, நான் வந்து இறங்கி போகிறேன், கார் Success பண்ணிட்டு ஓட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு இறங்கலான்னு முயற்சி பண்ணுறாராம். அப்போதான் ஹென்ரி ஃபோர்டுக்கு ஒன்று தெரியுமா, இந்த காரை எப்படி நிப்பாட்டுறதுங்கிறது அவருக்கு தெரியலையா. முத முத கண்டுபிடித்த காரில் பிரேக் வைக்கப்படவில்லை. முதன் முதல் கண்டுபிடித்த காரில் இது எப்படி சிறப்பான தகவலாக இருக்கா? முத முதல்ல காரை கிளப்பி கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதை நிப்பாட்டுறது எப்படின்னு தெரியல. ஐயோயோ பின்னாடி வந்து நகரத்தோட விஐபி இருக்காரு, பின்னாடி வந்து அந்த நகரத்தோட பின்னாடி மக்கள்லாம் ஜெய் ஜெய் ஜெயின்னு கத்திக்கிட்டே அப்படி வர்றாங்க. இப்போ அது நிப்பாட்டலைன்னா பயங்கர அவமானமா போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாராம், ஒரு மரத்தில் மோதி முன்னாடி போய் பல்ட்டி அடிச்சு ஒரு பல்லு 2 பல்லு போச்சு, பல்லு போய் இந்த காரை தள்ளி நிப்பாட்டினாராம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க சதக் சதக் சதக்குன்னு பிரேக் அடிக்கிறீங்களே, அந்த பிரேக் வந்து ஹென்ரி ஃபோர்டோட பல்லு 2 பல்லு போனதுக்கு அப்புறம் தான் ஐயோ இதை வந்து நிப்பாட்டுறதுக்கு ஒரு கீரையும் பிரேக்கையும் ஆக்சிலேட்டரையும் வைக்கணும். ஆக்சிலேட்டர்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு, பிரேக் வைக்க மறந்துட்டார். முதல் முதலாக தாமஸ் ஹென்ரி ஃபோர்ட் தான் கண்டுபிடித்த காரில் டெமோ செய்த நாள் என்று பிரேக் வைக்க மறந்து விட்டார். இன்றைக்கு அந்த பிரேக் வைக்க வந்து அந்த 2 பல்லு போச்சு பார்த்தீங்களா, அந்த 2 பல்லோட பலத்தினால் அவர் கண்டுபிடித்து ஆழ்மனதின் மூலியமாக அதை கண்டுபிடிக்க வைத்து அதை சாதித்ததனால் இன்று அவருக்கு 1700 கோடி ரூபா. இந்த 1700 கோடி ரூபா லாபம் போன வாட்டி வந்து அவருடைய பேர் அவர் கண்டுபிடிச்சது ஃபோர்டு தான். இன்னைக்கு வந்து எல்லா கார் பென்ஸ், ஆடி, ஹூண்டாய் என்னென்ன கார்கள் இருக்கோ அத்தனை காருக்கும் 2% அவருக்கு ராயல்டி போயிட்டு இருக்கு. அது இப்படி போனுச்சுன்னா 1700 கோடி போன வருஷம் அவருக்கு அவர் குடும்பத்தை இந்த ஆரண்யடியன் இந்த உலகம் சுத்தி கொண்டு இருக்கும் வரையில், இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கும் வரையில், இந்த உலகம் செயல்பட்டு கொண்டிருக்கும் வரையில், ஹென்றி ஃபோர்டோடைய குடும்பம் ஏழையாகாது. அதற்கு தான் முதன் முதலாக முரண்பட்டிருந்த சிந்தனையும் அதனால் தான் பழியேற்றுக் கொண்டு 2 பல்ல சும்மா போய் மோதட்டும், அந்த சைடில் வந்து மேய தானே உட்காந்துருக்க, அவர் அடிபடட்டும் இல்லை பின்னாடி உள்ள மாட்டேன் எங்கேயாச்சும் விழுந்து சாவட்டும்னு நினைக்காம குதிச்சு முன்னாடி குதிச்சு பல்லு உடைஞ்சு போய் அந்த காரை நிப்பாட்டினதுனால்தான் அந்த கார் சக்சஸ்ஃபுல்னு அந்த மேயர் கேர் எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. இல்லைன்னா அன்னைக்கே பர்மிஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க, இது ஃபெயிலியர் சிஸ்டம், இவருக்கு காரை கிளப்பதான் தெரியுது, காரை நிப்பாட்ட தெரியல அப்படின்ட்டு. அவருடைய 2 பல்லு போய் பிரேக் வச்சார். அதுக்கப்புறம் காலம் முழுவதும் என்ன பண்றாரு, பிளாஸ்டிக் அந்த தந்த பல்ல தான் வச்சுக்கிட்டு தெரிஞ்சார். யோசிச்சு பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி தான் பெரிய பெரிய சயின்டிஸ்ட், பெரிய பெரிய ஞானிகள், பெரிய பெரிய யோகிகள் எல்லாமே தன்னுடைய சீடர்களுக்கும் தன்னுடைய வருங்கால யுகங்களுக்கும் தன்னை இழந்து தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய பாதிப்பு அடைந்து தான் பெரிய பெரிய பாதிப்புகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது மாதிரி இன்னைக்கு நிறைய உடைஞ்சு கிடஞ்சு நிறைய கஷ்டப்பட்டு ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி என்னுடைய பல்லு போய் சொல்லு போய் அற்புதமா இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான டெக்னிக்கை கொடுத்துருக்கேன். அள்ளி கொடுக்கின்றேன், அமிர்தத்தை கொடுக்கின்றேன். இந்த 2026 எல்லோருமே ஜெயிக்கணும், எல்லோருமே கோடீஸ்வரன் ஆகணும், எல்லோருமே பிரம்மாண்டமான வெற்றி அடையணும், எல்லாருமே பேரின்பத்தை அடையணும், எல்லாரும் பேரானந்தத்தை அடையணும் நண்பர்களே. ஆகிய நண்பர்களே, நேற்றைய பயிற்சியில் நான் செய்தது காலை பிரம்ம முகூர்த்தம், மதிய அபிஜித் முகூர்த்தம், நைட்டு வந்து முகூர்த்தத்தில் ஃபர்ஸ்ட் ஆள் மனசுல கமாண்டா எழுத சொன்னேன். இதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கேன், சுவாசத்தில் உங்களுடைய கமாண்டை கலந்தேன். அதற்கப்புறம் இமேஜினேஷன்ல என் நோட்டுகள் எண்ணுவதில் அந்த நோட்டை இமேஜினேஷன் பண்ணுவதன் மூலியமாக உங்க மைண்டுக்குள்ள 500 நோட்டு, 100 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டை ஏற்றி உள்ளேன். அதற்கப்புறம் என்ன செய்துள்ளேன், உங்களுடைய எல்லா நினைப்பதும் நடப்பதும் எல்லா சிந்தனைகளிலும் பணத்தை எடுக்க வச்சிருக்கேன். 10 கோடி ரூபா பணம் வந்துருச்சுன்னா 10 ஏக்கர் நிலம் வந்துடும். 10 கோடி ரூபா பணம் வந்துருச்சுன்னா அவங்க நகையை திருப்பிடலாம். 10 கோடி ரூபாய் கடனெல்லாம் அடைச்சிடலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய இஎம்ஐ எல்லாம் கட்டிடலாம். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். உடம்பை பாதுகாக்கிறது ஜிம்முக்கு போகலாம், யோகா போகலாம். உலமே வந்து நல்ல ஒரு அற்புதமான தந்திராவை மாஸ்டர்கிட்ட கருத்து இலை தந்திராங்கிற ஒரு அற்புதமான தந்திரா வந்து மன்னர்களும் அரசர்களும் ராஜாதி ராஜாவும் கற்றுக்கிட்ட தந்திரா கற்றுக்கலாம். ஆகவே இதற்கு ஒரு படி எடுத்து வையுங்கள். இந்த இன்னைக்கு நான் கொடுத்த ஹோம்ஒர்க்கு சின்ன சின்ன ஹோம்ஒர்க்கு தான். 6 ஹோம்ஒர்க் 7 ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். நிறைய நண்பர்கள் இதில் போனவங்க எங்கெங்கேயோ போய் என்னென்ன கிளாஸ் அட்டன் பண்ணீங்க. என்னை போன்ற நுட்பங்கள், என்னை போன்ற டெக்னிக் கொடுப்போம் அந்த உலகத்தில் யாருமே இல்லை. இது என்னுடைய 15-25 வருஷத்து உழைப்போட டெக்னிக் நண்பர்களே. நான் மெயினாக இப்போ வந்து தந்திராவில் தீவிரமாக போயிட்டதுனால மகாதான யோக பயிற்சி கீழே நடக்கலை. நீண்ட நெடிய கோரிக்கைக்கு அப்புறம் நண்பர்களுக்காக இந்த பயிற்சியை நடத்துகிறேன். அது இன்றைய செஷன் பட்டு சூரிய சாசப்பட்ட மாதிரி ரொம்ப ஸ்லோவாக, ஸ்டெடியாக, அருமையாக, அற்புதமாக 5th standard குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இன்றைய செஷனோட ஃபீட்பேக் சொல்லுங்க. பரிபூர்ண மகிழ்ச்சியோடு வாழ்ந்து 2026 கோல்டன் இயராக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஆண்டாக, அற்புதமான ஆண்டாக அமைய உங்கள் எல்லோருக்கும் எல்லா செல்வம் பெற்று பணம் வேண்டும், 10 கோடி பணம், 10 கோடி ரூபாய் என் வசமாக வேண்டும், 10 கோடி ரூபாய் என் வசமாக வேண்டும், 10 கோடி ரூபாய் என் வசமாக வேண்டும் என்ற எண்ணங்கள் நடைபெற வாழ்த்தி உங்களிருந்து விடைபெறுகிற நண்பர்களே. வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம். யாரும் ஆப்சென்ட் ஆகிடாதீங்க நண்பர்களே. முடிஞ்சதும் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி.